உங்களை நம்பி தானே பிரதர் நான் வந்தோம். நாங்கள் எல்லோரும் நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு தானே வந்தோம். இப்போ நேற்று வரும்போது சப்போஸ் எனக்கு ஏதாவது ஆகி நான் செத்து போயிருந்தேன், என் ஃபேமிலிக்கு எவ்வளோ நஷ்டம், என் ஃபேமிலியை யார் பார்த்துருந்துருப்பா பிரதர்? நான் இங்கே உங்களை நம்பி வந்ததுக்கு எதுவுமே எனக்கு கிடைக்காம இந்த 7 நாள் லைஃப்பும் எனக்கு போய் 7 நாள் கஷ்டத்தையும் நான் அனுபவித்து இப்போ இந்த ஹாஸ்பிட்டல்லையும் நான் அட்மிஷன் பண்ணிட்டு நான் உட்காந்துருக்கேன். உங்களை நம்பி நாங்கள் வந்தால் எங்களோட நிலமை இப்படி தானே பிரதர்? நாங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் எந்த சிரமமும் இல்லை, எல்லோரும் சேர்ந்து பண்ணலாம் சேர்ந்து பண்ணலாம்னு சொல்லி இப்போ இதை வந்து நாங்கள் முடிச்சிட்டோம். நீங்கள் சொல்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது பிரதர். தயவு செய்து எங்களுக்காக ஏதாவது பேசுங்க. நாங்கள் எவ்வளோ தூரம் உங்ககிட்ட சொன்னோம், எங்களுக்கு சேலரி இம்பார்ட்டன்ட், ஹைக் பண்ணி கேளுங்க கேளுங்கன்னு சொன்னோம். நீங்கள் அதை பற்றி பேசாமலே வந்திருக்கீங்க பிரதர். எங்கள் ஃபேமிலியில் என்னை திட்டுறாங்க, நான் என்னை போகவே கூடாதுன்னு சொன்னாங்க. நான் எங்கள் ஃபேமிலிக்காக தான் நான் வந்தேன். ஆனால் இப்போ வந்து இங்கே ஹாஸ்பிட்டல் அட்மிஷனில் இருக்க அவங்க எங்களை திட்டுறாங்க, எதுவுமே பண்ணாமல் வரீங்க, உங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த 18,000 சேலரியில் என்ன பண்ண முடியும்னு என்னை திட்டுறாங்க. இப்போ நான் அந்த ஃப்ராண்டல் கண்டிஷனோட என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? எனக்கு ஒரு மெடிக்கல் தேவை, ஒரு செலவு இருக்குன்னா நான் ரெஸ்ட் எடுக்க முடியுமா? எனக்கு லீவ் தருவாங்களா? லாஸ் ஆஃப் பே தான் போகும். நான் ஒரு ஹாஸ்பிட்டல் மெடிக்கலுக்கு செலவுலாம் நான் என்ன பண்ண முடியும்? நீங்கள் ஏதோ ஒரு சேலரி ஹைக்காவது கேட்டுக்கலாம்ல பிரதர். ரொம்ப கஷ்டமாக இருக்குது பிரதர். நீங்கள் இப்படி பண்ணதெல்லாம் நியாயமே இல்லை.